திரியில விளக்கு வச்சு பார்த்துருப்பீங்க. பச்சை இலை பற்ற வைக்க முடியுங்களா? இது என்ன செடிங்க?
இந்த செடி பேர் பார்த்தீங்கன்னா பாண்டவரை பத்தின்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
இது பாண்டவர்கள் வந்து வனவாசம் போனப்ப அவங்க வந்து வெளிச்சத்துக்காக இதனுடைய இலைகளை பந்தமாகவும் விளக்குக்கும் பயன்படுத்தியிருக்கிறாங்க. இது வந்து அதிகமாக வந்து வடநாட்டவர்கள் அதிகமாக விரும்பி வாங்குறாங்க.
ம்.
நம்ம தமிழகத்தில் இந்த பேய் மிரட்டின்னு ஒரு செடி இருக்குங்க. அந்த பேய் தும்பைன்னு சொல்லுவாங்க. அந்த இலையை வந்து காய வச்சு அதை வந்து காய வச்சா தான் பயன்படுத்த முடியும். அதை காய வச்சு அதை விளக்கு திரியில பயன்படுத்துவாங்க. இன்னொன்று கொல்லிமலை பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா பத்தினி இலைன்னு ஒன்று சொல்லுவாங்க. அது இலை வந்து அகலமாக இருக்கும். அந்த இலையை வந்து திரிக்கு பயன்படுத்துவாங்க. அந்த இலைகள்லாம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருக்கணும். ஆனால் வந்து இந்த இலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே பச்சை இலையாவே பத்திக்க வைக்க முடியும்.
ம்.
இப்போ பாருங்க,
இது எவ்வளோ நேரம் எரியுங்க?
ஒரு 3லேருந்து ஒரு 4 நிமிஷம் எரியுங்க.
இந்த தாவரம் வேணும்னா medicinallife.comல கேட்டு வாங்கிக்கலாங்களா?
ஆமாங்க. இதுலேயே 2 வெரைட்டி இருக்குங்க. ஒன்று கேலிகர்பா டொமெண்டோசான்னு சொல்கிற இந்த செடி, அப்புறம் கேலிகர்பா மேக்ரோஃபில்லான்னு சொல்கிற.
சரிங்க. சரிங்க.